காப்பு சாத்துறதும் இல்லாம சந்தன அபிஷேகம், நம்முடைய சொக்கநாத பெருமானுக்கு இடக்கூடிய அந்த சந்தனம், இது எல்லாத்திற்கும் இவர்தான் அங்க சந்தனம் தயாரித்து தரக்கூடிய ஒரு கைங்கரியத்தை செய்து வந்த ஒரு அடியார். இப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த தொண்டை செய்து கொண்டு வரார். இவருக்கும் இவருடைய தொண்டுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமலேயே இவர் வந்து அந்த தொண்டுகளை எல்லாம் ரொம்ப சிரத்தை மேற்கொண்டு செய்து கொண்டு வரார். எப்பயுமே ஒரு அடியாருக்கு அவருடைய பெருமையை இந்த உலகறிய செய்ய வேண்டும் அப்படின்னா எம்பெருமான் அவருடைய வாழ்க்கையில் சென்று அவருக்கு பல சோதனைகளை கொடுத்து அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி சாதனை புரியும் விதமாக அவர் வந்து இந்த உலகுக்கு வந்து தெரியப்படுத்துவார். ஆனால் இந்த நாயன்மாருக்கு சோதனை என்பது சிவபெருமான் அல்லாது ஒரு தனிப்பட்ட முறையிலேயே சோதனை வருகிறது. அதாவது என்னன்னா, அந்த காலகட்டங்கள்ல படையெடுப்புகள் நிறைய நடந்தது. பாண்டிய நாட்டுல வந்து நிறைய படையெடுப்புகள் நடந்தது. பாண்டி நாட்டு மன்னர்கள் நிறைய மன்னர்களை வீழ்த்தி தம்முடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்திருக்கக்கூடிய வரலாறு எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி பாண்டி நாடு அந்த இவருடைய காலகட்டத்துல வேறு ஒரு மன்னருடைய ஆட்சிக்கு கீழே அந்த நாடு போயிருது. அந்த மன்னர் என்ன பண்றாருன்னா சமண மதத்தை சார்ந்தவராக இருக்கிறார். சமண மதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வேரூன்றிய ஒரு மதமாக வந்து ரொம்ப காலகட்டமா அது வந்து இருந்துட்டு வந்தது. அதற்கு பிறகு சைவத்தினுடைய எழுச்சியினாலும் இங்க வைணவத்தினுடைய எழுச்சியினாலும் சமணம் வந்து இங்க இல்லாமலேயே போயிடுச்சு.